கனு பார்வேட்ட உற்சவம் ரொம்ப பழைய சீவரம் பழைய சீவரம்னு கேள்விப்பட்டிருக்கு சீவரம் செங்கல்பட்டு சென்னையில இருந்து செங்கல்பட்டு மார்க்கமா நேர சின்ன காஞ்சிபுரம் வந்தோம் வச்சுங்க பெரிய காஞ்சிபுரம் போய் வர்ற மார்க்கம் இல்ல சின்ன காஞ்சிபுரத்துக்கு நேரம் வழியில பழைய சீவரம் வரும் மேல பெருமாள் எழுந்துள்ள இந்த சீவரம் பெருமாளுக்கு என்ன சம்பந்தம் அத்திவரதர் குளத்துக்குள்ள போன உடனே புதிய வரதராஜ பெருமாளை எழுந்துள்ள பண்ணணும் இங்கிருந்து தான் கொண்டு போய் எழுந்துள்ள பண்ணினார்கள் சரித்திரம் பார்த்த மூலியம் அதை ஞாபகப்படுத்தும் விதமா தேவை பெருமாளி கார்த்தால் இந்த மலைக்கு மேல அவர் ஏறுறது அழகு சாயங்காலம் மஞ்சள் வெயிலோட அந்த மலையிலேருந்து இறங்குறது அதை விட அழகு இது அத்தம்னா அது அத்தியுதம் இது ஆச்சரியம்னா அது அத்தியாச்சரியம் நேர போய் சேமிச்சா நான் எத்தனை அழி எத்தனை விளைக்கினாலும் அது புரிய போறது இல்லையப்போ கல்கண்டு நன்னா இருக்கும் நன்னா இருக்கும் உங்களுக்கு நான் உபன்யாசம் பண்ணல தெரியும் சாமி ஒரு பொட்டி கல்கண்டை கொண்டு போட்டி வாயில கொண்டு தெரிஞ்சுட்டு போற போறோம் இதுக்கு நீர் தொண்ட கழுவி கத்திட்டு இருப்போம் அவ்வளவுதான் இப்போ இது இத்தனை நீங்க போய் சேவிக்கிற அன்னைக்கு இவர் என்ன ஒண்ணுமே சொல்லல பெருமாள் இவ்வளவு நன்னா இருக்கேன் சொல்ல பொருள் பாருங்க நீங்க கேட்டுட்டு அங்க போன உடனே அவருக்கு சொல்லவே தெரியல சுவாமி என்னமோ சொல்ல இது என்னமா இருக்கு உற்சவம் அவருக்கு சொல்ல தெரியலையே நீங்க சொல்லணும் அதுதான் தேவ பெருமாளுக்கே இருக்கிற பெருமை காஞ்சி பழைய சீவரத்துக்கு போய் பார்வேட்டை நடத்திட்டு பெருமாள் சாயங்காலம் இறங்கி வந்துடுறார் அது உற்சவம் தை மாசத்திலே கனு சீவரம் பார்வேட்ட உற்சவம்